அன்பு உள்ளங்களே, ஞாயிறு தோறும் அடியேன் சாற்றி அருளியுள்ள போற்றி திருநாமங்களை பற்றிய விளக்கங்களை சொல்லிக் கொண்டு வருகிறேன். விநாயகப் பெருமானுடைய போற்றி திருநாமங்களை சொல்லும் பொழுது ஐந்து முக பெருமானே போற்றி போற்றி என்கின்ற அந்த வகுப்பினுடைய ஒலி குரல் பதிவு இல்லாமல் போய்விட்டது. ஏதோ ஒரு கோளாறு நடந்ததினால் அது அதிலே இல்லை. வெறும் வீடியோ என்கின்ற அந்த ஒலி மாத்திரம் அதிலே இருக்கிறது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், அது நம் ஐந்து முக பெருமானை வைத்து தான் அந்த தீக்கை, கணபதி தீக்கை கொடுக்கிறோம். அப்பொழுது அந்த தீக்கையிலே எல்லா விவரமும் சொல்லி இருக்கிறோம். 5 புள்ளிகளை வைத்து தியானம் செய்வது எப்படி என்று. அதனால் அதிலே தானாகவே அது அழிந்து விட்டது என்று நினைக்கிறேன். அந்த தீக்கை பெறுகிறவர்களுக்கு மட்டும் அந்த விளக்கம் தெரிந்தால் போதும். ஏனென்றால் அதிலே இந்த நிறைய நிபந்தனைகள் எல்லாம் விதித்திருக்கிறோம், யாருக்கு சொல்ல வேண்டும் யாருக்கு சொல்லக்கூடாது என்றெல்லாம். அதனால் கூட நான் நினைத்து கொண்டேன், அதனால் கூட இருக்கலாம், அந்த தீக்கை பெறுகிறவர்களுக்கு தான் தெரிகிறது, அதனால் தனியாக விளக்கம் என்று இருந்தாலும் அதனால் அதை சுருக்கமாக அதை வெளியிடும் பொழுது அந்த போற்றி திருநாமல் எல்லாவற்றிற்கும் விளக்கம் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் ஐந்து முகப் பெருமானே என்பதற்கு 2 நிமிடம் அது விளக்கமாக அதை விளக்கி சொல்லிவிடலாம். ஐந்து முகப்பெருமான் பொதுவாக விநாயகர் என்றால் ஒரு முகம் இருக்கிற விநாயகரை பொதுவாக வைத்திருப்பார்கள். நான் இங்கே ஏன் ஐந்து முக கணபதியை பெரிதாக வைத்திருக்கிறேன் என்றால், இறைவன் பல்வேறு வித உருவங்களில் எனக்கு பல்வேறு வித உண்மைகளை வெளிப்படுத்தினான் நான் படித்து கொண்டிருந்த காலத்திலிருந்தே. அப்பொழுது அதனுடைய மேன்மைகள்லாம் எனக்கு தெரியாது, அது விளையாட்டாகவே எண்ணிக்கொண்டிருந்தேன். ஓஹோ, என்ன இப்படியெல்லாம் தெரிகிறதே என்று. பிறகுதான் குருநாதர் தான் சொன்னார், இது அவரிடம் இதெல்லாம் தொகுத்து புத்தகம் எழுதி கொடுத்ததற்கு, இது தாசருக்கு தெரிகிற இந்த விஷயங்கள் எல்லாம் தியானத்திற்கு உதவுகின்றவை, இவைகளை பயிற்சி செய்தால் தியானத்தில் முன்னேற விரும்புகிறவர்களுக்கு இது முன்னேற்றம் கொடுக்கும்னு சொன்னார். பிறகுதான் தெரிந்தது, ஆகா இவை தியான புள்ளிகள் என்று. அப்போ அந்த ஐந்து முக கணபதி இந்த ஒவ்வொருவும் ஒவ்வொரு கொம்புதண்ட விநாயகாவுக்கு நாம் விளக்கம் பார்த்தோம். அதில் என்ன எனக்கு அனுகிரகமெல்லாம் என்ன காட்சிகள் எல்லாம் காட்டினார் என்று. அதே போல் இந்த ஐந்து முக கணபதியிலே ஐந்து முகத்தில் ஐந்து புள்ளிகள் காண்பித்தார். ஐந்து முகமும் ஒரு முகமாக மாறி அந்த ஒரு முகத்திலேயே ஐந்து புள்ளிகளை, தியான புள்ளிகளை விநாயகர் பெருமான் காண்பித்தார். இது ஏதோ ஒரு நாள் திடீரென்று தெரிந்து மறைவது அல்ல. நான் பலமுறை சொல்லியது போல இது வருடக்கணக்கில் நான் தரிசனம் செய்து கொண்டிருந்த ஒரு விஷயம். இது தரிசனம் என்றவுடன் சில பேர், அதனால் அதையும் திரும்பவும் இங்கே விளக்கம் சொல்கிறேன். தரிசனம் என்றவுடன் இதை கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே அப்படிலாம் கண்ணால் கற்பனையில் பார்க்கறது பொழுது என்று நினைத்து கொள்கிறார்கள். அது அல்ல, நேரடியாக நம்முடைய ஊனக்கண்கள் மூலமாகவே நேரடியாக பார்க்கின்ற விஷயங்கள். அப்படித்தான் தரிசனம் தருகிறார்கள். அப்படியானால் நேரடியாக பார்ப்பதற்கு நம்முடைய ஊனக்கண்களுக்கு என்ன தேவை என்றால் ஒரு சிறப்பு தன்மை வேண்டும், ஒரு சிறப்பான பரிணாம வளர்ச்சி வேண்டும். அதுதான் கிடைக்கிறது. கடவுளை பக்தி செய்வதனால் என்ன பயன் என்றால், அடியார்களுக்கு சாதாரணமாக பொதுமக்கள் பக்தி செய்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டுதலை வேண்டிக் கொள்கிறார்கள், நிறைவேறுகிறது, அது தனி பக்தி, அதுதான் பெரும்பாலான பக்தியாக இருக்கிறது. ஆனால் எல்லோருமே அப்படி பக்தி செய்ய மாட்டார்கள். அடியார்கள் என்று இருப்பார்கள். அவர்கள் எதுவுமே தேவைப்படாதவர்களுக்கு, துறவு மனப்பான்மையில் இருக்கிறவர்களுக்கு அவர்கள் ஏன் பக்தி செய்ய வேண்டும்? அவர்களும் எதுவுமே தேவையில்லை. அவர்கள் ஏன் பக்தி செய்கிறார்கள் என்றால் அந்த கடவுளை பார்க்க வேண்டும், தரிசனம் பெற வேண்டும், அந்த ஒன்றிற்காக மாத்திரமே வாழ்வார்கள். அதனால் அவர்களுக்கு இறைவன் என்ன செய்கிறான், அவர்கள் பக்தியாக கோயில் குளமெல்லாம் சுற்றி திரிந்து ஜபதபத்தில் ஈடுபட்டு புலன்களை அடக்கி கிடைத்து சாப்பிட்டு கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் மக்களிடம் ஏச்சும் பேச்சும் உழைச்சி சாப்பிடத்தானே என்ற ஒரு அறிவுரையையும் வாங்கி கொண்டு அப்படியே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் பார்த்தீர்களானால் அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று அந்த இறைவனுக்கு தெரியும். அவன் ஏன்னா அவனுடைய அடியார்கள். அதனால் அவன் என்ன செய்கிறான், அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை அருளுகிறான். அவர்களுக்கு தேவைப்படுவது தரிசனம் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கும். கடவுளை ஒரு நாள் ஒரு முறையாவது நாம் கண்ணால் பார்க்க வேண்டும்.
தரிசனம் செய்கிறார்களே அருணகிரிநாதரை போன்ற பெரிய பெரிய மகான்கள் எல்லாம், நாமும் அந்த கடவுளை ஏன் பார்க்கக்கூடாது என்ற அந்த தரிசனம் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்காகவே வாழ்வார்கள் அவர்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி இறைவன் தருகிறான், சிறப்புத்தன்மை தருகிறான். அந்த சிறப்புத்தன்மையிலே இந்த ஊனக்கண்கள் மூலமாகவே நேராகவே தரிசனம் பார்ப்பது தான் தரிசனம் என்பது. மற்றபடி அது தெரியாததினால், அதெல்லாம் கிடைக்கப்பெறாததினால் அவர்கள் உங்களுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கோ, விநாயகர் தெரிகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோ, அதான் தரிசனம் சொல்லிடுவான். அது அல்ல, அதுவும் நல்ல விஷயந்தான் இல்லையா? ஏன் கண்ணை மூடினா சினிமா நடிகையை கற்பனை பண்ணி உட்காந்துக்கிற வேலைக்கு அந்த கடவுள் உருவத்தை கற்பனை பண்ணுறான், நல்ல விஷயம். ஆனால் அதை நம்ம கம்மியாலாம் சொல்ல முடியாது, நல்ல விஷயந்தான். தியானம் செய்யும்போது அப்படி தான் தியானம் செய்யணும். உட்காந்து கண்ணை மூடிக்கொண்டு அந்த விநாயகர் உருவம் நம்முடைய கற்பனையில் தெரிகிறதா, முருகருடைய உருவம் கற்பனையில் தெரிகிறதா என்று செய்ய வேண்டும். நல்ல விஷயம் அதில். ஆனாலும் அதோடு அது முடிந்து விடுவதில்லை. தரிசனம் என்பது அதை தாண்டி கண்களுக்கு சிறப்புத்தன்மை, சிறப்பான வளர்ச்சி, அந்த கிட்டத்தட்ட அது ஒரு அந்த ஹை லென்ஸு என்று நினைக்கிறேன். அது ஒரு லென்ஸ் எஃபெக்ட் கொடுக்கிறான் இறைவன். ஒளியையும் ஊடுருவி பார்க்க முடியும். அந்த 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 அப்படி ஒரு ஆற்றல் வருகிறது கண்ணுக்கு. அந்த ஆற்றலினால் ஒரு ஒரு கடவுளிலே ஒரு ஒரு விதமான தரிசனம் எனக்கு தந்ததைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி வருகிறேன், எழுதி வருகிறேன். அதிலே இந்த ஐந்து முக பெருமான், ஐந்து முக கணபதி எனக்கு தந்த தரிசனம்தான் அந்த ஐந்து திருமுகங்களையும் ஒரே திருமுகமாக மாற்றி அந்த ஒரு திருமுகத்திலேயே ஐந்து புள்ளிகள், தியான புள்ளிகளை காண்பித்தான் இறைவன். அதனால் அந்த தியான புள்ளிகளைத்தான் நான் உங்களுக்கு விநாயகருடைய இடர்கலை நான்மை சங்கடகர சதுர்த்தி தீட்சையிலே அதை தீட்சையாக கொடுத்திருக்கிறேன். ஒரு 80 பேருக்கு மேல் அதை வாங்கி அவர்கள் தீட்சை பெற்று பூஜை செய்து வருகிறீர்கள். தெரியாதவர்கள் அவரிடம் கேட்டு அதனுடைய முறை என்ன என்று தெரிந்து நீங்களும் தீட்சை பெற்று பூஜை செய்யுங்கள். அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த தீட்சை பெற்று பூஜை செய்வது என்பது ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்தது. அதை அவங்க பெரிய பெரிய மாடாதிபதி பிடவை அவங்களும் ரொம்ப ஏகப்பட்ட இதுவெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் அவங்களுடைய ஜாதிக்கு மட்டும் கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் இங்கெல்லாம் இங்கே விருப்பமும் அதை செயல்படுத்துகின்ற ஒரு பக்தியும் இருந்தால் போதும் என்று நாம் அதை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அதனால் அந்த ஐந்து முகப் பெருமான் போற்றி போற்றி என்பதற்கு அதில் அழிந்து விட்டது அந்த ஒளி இது. அதனால் அதை வரைக்கும் சுருக்கமாக நான் அதை சொன்னேன். ஓம் ஐந்து முகப் பெருமானே போற்றி போற்றி.